இவன் அப்பதே வந்து இங்கதான் மாமா படுத்தியான் அவங்களுக்கு அவங்க ரெண்டு பேரையும் கூப்பிட்டியான் அது ரெண்டு டிங்கி டீங்கின்னு ஆண்டிட்டு போயிருச்சு பின்னாடியே போனேன் திருப்பிங்க வந்துட்டியான் அவங்க ரெண்டு பேரையும் விட்டுட்டு வந்துட்டியாம் போல இப்படி தூங்குறதை பத்தியா சமத்து குட்டியா கரண்ட் வேற எப்போதும் தெரியல இல்ல போகல சரி இப்ப கலவை முடிட்டா உங்களுக்கு इरட்டா இருக்குமே என்ன சவுண்ட் பாமா என்ன சவுண்ட் அந்த சவுண்டா

minum jiwarikin sarangnya, ada apapun tren,